பார்வையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நாங்க போகாத கோவில் இல்லை, வணங்காத தெய்வங்கள் இல்லை, வழிபடாத முறைகள் இல்லை. ஜாதகம் பெரிய பெரிய ஆட்கள்கிட்ட எல்லாத்தையுமே பார்த்தாச்சு. ஆனா இன்னுமே ஒரு பெரிய மாற்றமே வரல அப்படிங்கிற மாதிரி ஒரு சில வாடிக்கையாளர்கள் வராங்க. அவங்களுடைய ஜாதகத்தை நம்மளுமே பார்க்குறோம். ஜாதகம் பார்க்கும் பொழுது ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளினுடைய அதிர்வலைகள் ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய பலன்களை சொல்லும் பொழுது, இல்லை எங்களுக்கு இதெல்லாம் அவ்வளவு சிறப்பாக இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது மேலும் மேலும் ஆய்வு பண்ணி சில விஷயம் நுணுக்கமாக பார்க்கும் பொழுது இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்ன அப்படின்னா, நாம் குடியிருக்கக்கூடிய இடம் அல்லது தொழில் செய்யக்கூடிய இடம், வியாபாரம் செய்யக்கூடிய இடம், நாம் அதிகமாக நேரம் செலவு செய்யக்கூடிய இடம், பஞ்சபூத ஆற்றல் சமநிலையை இழக்கும் பொழுது அங்கே வாஸ்து கோளாறு அப்படிங்கிறது ஏற்படுது. நிறைய இந்த வாஸ்துவை வைத்து நிறைய ஏமாற்றக்கூடிய நபர்களும் இருக்கிறார்கள். வாஸ்து அப்படிங்கிறதுனுடைய அடிப்படை தத்துவம் அப்படின்னா, ஒரு திசையிலிருந்து வரக்கூடிய காற்று அந்த இடத்தில் இருக்கக்கூடிய நபர்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். ஒரு திசையிலிருந்து வரக்கூடிய ஒரு சமநிலையான பஞ்சபூத ஆற்றல் அப்படிங்கிறது அந்த இடத்தினுடைய வளர்ச்சியை உயர்த்தும் அப்படிங்கிற மாதிரி நமது முன்னோர்கள் மூதாதையர்கள் மூலியமாக கிடைத்ததுதான் இந்த வாஸ்து சாஸ்திரம் என்பது. ஜாதக ரீதியாகவே நாம் ஒரு ஜாதகத்தை பார்க்கும் பொழுது வாஸ்து குறைபாடு உள்ள இடத்தில் இவர்கள் தொழில் அமையும் அல்லது இவர்களின் குடியிருப்புகள் அமையும் அப்படின்னு சொல்லப்பட்டு அதை ஆய்வு பண்ணி அதை சரி செய்யும் பொழுது நமக்கு ஒரு சில மாற்றங்கள் ரியலைஸ் பண்ற மாதிரி வருது. இது அதாவது என்னன்னா, நம்ம வாஸ்து அப்படிங்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்மளுடைய கருத்து. நம்ம இருக்கின்ற இடத்தை சரி செய்யாமல் எங்கே போயிட்டு என்ன பண்ணிட்டு திரும்பவும் அந்த இடத்துக்குள்ளே வந்தாலும் நம்மளுடைய சுமைகள் மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். மறுபடியும் நம்ம என்ன கிடைச்ச எல்லா எனர்ஜியும் அந்த இடத்துல இழக்கிற மாதிரி இருக்குது. அதனால வாஸ்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். வாஸ்து சம்பந்தமான தகவல்கள் நம்ம தொடர்ந்து பதிவு பண்ண போறோம். அதிலே முதல் தகவலாக இந்த பதிவிலேயே ஒரு தகவல் சொல்றேன். நீங்க யாராக இருந்தாலும் பரவாயில்லை, உங்க வீட்டிலேயே இருக்கலாம் அல்லது உங்க ஊர்ல இருக்கலாம் அல்லது உங்களுடைய நட்பு வட்டாரத்தில் உள்ள அவர்களின் வீட்டில் இருக்கலாம். ஒரு வீட்டில் பணம் காசு புழக்கம் தண்ணீர் போல பணம் காசு கரைகிறது. ஒரு பெரிய அளவுல சேமிப்பு இல்லை, நிறைய பணம் உள்ள வருது, ஆனா ஒரு பெரிய அளவுல சேமிப்பு இல்லை அப்படிங்கிறதுக்கு ஜாதகம், சம்பிரதாயம் மற்ற விஷயங்களை எல்லாம் தாண்டி குடியிருக்கின்ற இடத்தின் கரெக்டா தென்கிழக்கு பகுதி சுக்கிரனுடைய ஆதிக்க திசையாக இருக்கக்கூடிய தீமூலை என்று சொல்லப்படுகிறது. அதாவது சவுத் ஈஸ்ட் டைரக்ஷன், அதாவது தென்கிழக்கு பகுதி. ஒவ்வொரு வீட்டிலுமே, ஒவ்வொரு குடியிருப்புகளிலுமே, ஒவ்வொரு கமர்ஷியல் பில்டிங்லுமே, ஒவ்வொரு வியாபாரம் பண்ணக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல நீர் பயன்படுத்தக்கூடாது. அந்த இடம் பள்ளமாக இருக்கக்கூடாது.
நம்ம பயன்படுத்தக்கூடிய குடியிருக்கக்கூடிய வீட்டின் அந்த மூளைப்பகுதியின் வெளிப்புறமாக ஒரு நீர் தேக்க தொட்டியோ அல்லது கிணறோ இருக்கிறது அப்படின்னா அங்கே நிறைய பணம் காசு தண்ணீர் போல கரைகிறது. அங்கே இருக்கக்கூடிய பெண்களுக்கு உடல் ரீதியாக ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படுகிறது அப்படிங்கிறது அடிப்படையாக நம்மளால் பார்க்க முடியுது. தீ மூலையில நீர் வச்சு பயன்படுத்தும் பொழுது இந்த பாதிப்புகள் அப்படிங்கிறது வருது. இதை சமநிலைப்படுத்துவதற்கு நம்ம அந்த தீ மூலையில நீர் பயன்படுத்தாம இருக்கிறது தான் பரிகாரம். நம்ம அதை அப்படியே வச்சுட்டு நம்ம என்னதான் கோயிலுக்கு போனாலும் என்னதான் ஜாதகம் பார்த்தாலும் மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு கிடையாது. பஞ்சபூத ஆற்றல் எங்கே சமநிலை அடைகிறதோ அங்கே நமக்கு பிரபஞ்சத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய ஆற்றல்கள் கிடைத்து நம்மளுடைய முயற்சிகள் அடுத்த கட்டம் நகரும். அடிப்படையாக நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்து ஒரு சில ஜோதிட தகவல்கள் பகிர்ந்து கொள்ள போகிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் இறைபக்தி டிவியோடு. வாஸ்து சாஸ்திரம், ஜாமக்கோள் பிரசன்னம், நாடி ஜோதிடம் என்று நிறைய ஜோதிட முறைகளை ஆய்வு செய்யக்கூடிய மாணவன் சிவ மாவீரன். ஜெயம் கொண்ட சோழபுரம் ஸ்ரீ வராகி ஜோதிடாலயம். மேலும் சில தகவல்களுக்கு இந்த சேனல்ல வந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன மாதிரியான தகவல்கள் வேணும் அப்படிங்கிறத நீங்க வந்து பதிவு பண்ணுங்க, நம்ம அதை பத்தி பேசலாம். அந்த ஒவ்வொரு வாஸ்து தகவல்களும் அடுத்தடுத்து நிறைய சொல்ல போறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.